அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் சகோதர சகோதரிகளே, முந்தைய காணொளிகளில் சூரா யாசீன் ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை ஒரு காணொளியாகவும், சூரா அர் ரஹ்மான் மற்றும் சூரா நபா ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை இன்னொரு காணொளியிலும் வெளியிட்டிருந்தோம். விருப்பமுள்ள நபர்கள் அந்த லிங்கை கிளிக் செய்து அதை பார்த்து பயனடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்று நாம் சூரா முல்கை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரா முல்கை இரவில் ஓதுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. சூரா முல்கை இரவில் ஓதி வருபவர் நன்மையை அதிகம் சம்பாதித்து கொண்டவராகிறார். மேலும் ஒவ்வொரு இரவிலும் இதை ஓதி வருபவரை எந்தவித ஃபித்னாக்களும் தீங்கு விளைவிக்க முடியாது. இதை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. குரானில் 30 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அதை ஓதுபவருக்கு மறுமை நாளில் நரகத்தை விட்டு வெளியேற்றப்படும் வரை அவருக்காக சிபாரிசு செய்து சொர்க்கத்தில் நுழைவதற்கு சிபாரிசு செய்யும். அது சூரா முல்க் ஆகும் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சூரா முல்க் ஒரு பாதுகாப்பு பெட்டகமாகும். இதை ஓதி வருபவருக்கு கபரின் வேதனை நீக்கப்படும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஒவ்வொரு முஹ்மீனின் உள்ளத்திலும் சூரா முல்க் மனனமாக இருக்க நான் பிரியப்படுகிறேன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அலிஃப் லாம் மீம் சஜ்தா, சூரா முல்க் இந்த இரண்டு சூறாவும் குர்ஆனின் மற்ற சூறாக்களை விட 70 மடங்கு சிறப்பானதாகும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நூல் அபு உபைதா. இன்ஷா அல்லாஹ் சூரா முல்க் ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். இந்த சூறாவை ஓதி அதன் பலன்களை பெறக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.